இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது வந்து அட்சய லக்ன பத்ததி வாஸ்து. எல்லாருமே பொதுவாக வந்து நிறைய பேர் எடுக்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, எனக்கு வந்து நான் என்ன செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகலை, ஏகப்பட்ட ஃபெயிலியர் ஆகுது, நான் வீட்டுக்குள்ளே போனாலே எனக்கு வந்து ஒரு மனசு நிம்மதி இல்லை, இது வந்து பல மாதங்களாக இது வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த வீட்டை வித்துருங்க. இன்னொரு ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வேற வீட்டுக்கு போயிடுங்க, ஈவன் அது வாடகை வீடாக இருந்தாலும் நீங்கள் வந்து வேற வீட்டுக்கு போயிடுங்க. இன்னும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதை வந்து இடிச்சிட்டு நீங்கள் வந்து இது பண்ணி கட்டுங்க. அந்த இடத்துல வந்து வாஸ்து வந்து நம்ம என்னங்கிறது நம்ம பார்த்தாக வேண்டியிருக்கு. அட்சய லக்ன பத்ததி வாஸ்துல நிறைய ஜாதகங்களை ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் அதோட முடிவுகளை வந்து ஐயா வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இது வந்து அடிப்படை வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் இது வந்து நடக்கக்கூடிய நிகழ்வு இது. அந்த நிகழ்வில் என்னோட புரிதல் என்னவா இருக்குன்னா, ஒருத்தருக்கு ஒரு வீடை மாற்றினாலோ இல்லை வந்து அந்த வீடை விற்றுட்டு வேற இதுக்கு போனாலோ பிரச்சனை சரியாகுமான்னா சரியாகாது. காரணம் என்னன்னா, அந்த நபரோட ஜாதகத்துல என்ன இருக்கோ அதுதான் வந்து வாஸ்துப்படி அவர் வீட்டில் வந்து நடக்கும். வீட்டை மாத்துறதுனால வந்து பிரச்சனைகள் வந்து மாறாது. ஏன்னா ஜாதகத்தில் இருக்க கிரகத்தை வந்து நகர்த்தி வைக்கவே முடியாது அது. அப்போ ஒரு வீட்டை மாத்துறதோ இல்லை ஒரு வீட்டை விற்கிறதோ அது வந்து ஒரு சரியான தீர்வா இருக்காது. இல்லை வந்து எதையாவது இடிச்சு கட்டுறதோ இல்லை வேற ஏதாவது மாற்றங்கள் செய்யறதோ வந்து ஒரு சரியான தீர்வா இருக்காது. அந்த நபர் வந்து வேற ஒரு வீட்டை வந்து விலை கொடுத்து வாங்கி போறாரு, அங்கேயும் இதே நிலைமை தான் கண்டினியூ ஆகும். இல்லை அவர் வந்து ஒரு வாடகை வீட்டுக்கு போறாரு, அங்கேயும் வந்து இங்கே என்ன பிரச்சனை இருந்ததோ அது அங்கேயும் தொடரும். ஏன்னா அவர் வீடு மாறும்போது எப்படி ஜாதகம் எப்படி மாறும்? அது ஜாதகம் அதே ஜாதகம் தானே. அதனால இது வந்து என்னோட புரிதல் வந்து ஒவ்வொருத்தரோட வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட ஜாதகத்தோட அடிப்படையில தான் வந்து வாஸ்து வந்து அமையுது. வீட்டை மாத்துறதுனாலயோ இல்லை வீட்டை இடிச்சு கட்டுறதுனாலயோ அங்கே இருக்கக்கூடிய அந்த வாஸ்து அமைப்பு வந்து மாறுறதில்லை. இதுக்கு வந்து இன்னொரு ஒரு அருமையான ஒரு தீர்வு ALP ஜோதிடம் படிக்கிறது. ALP ஜோதிடம் படிக்கும்போது உங்களுக்கு இதோட நுணுக்கங்கள் வந்து நல்லா தெரிய வரும். ALP ஜோதிடம் முடிச்சதுக்கப்புறம் வாஸ்துங்கிறது அது வந்து இன்னொரு தனி கிளாஸாக தான் ஐயா வந்து எடுக்கிறார் அவர். அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு புரியணும்னா, ஏ வாஸ்து புரியணும்னா உங்களுக்கு வந்து அடிப்படை ஜோதிடம் புரிஞ்சாதான் வந்து உங்களுக்கு வாஸ்து புரியும் அது. அதனால் அடிப்படை ஜோதிடம் இது பண்ணி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஜாதகம் வந்து என்ன சொல்லுது. ஏன்னா இப்போ ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டோட வேல்யூ வந்து ஐம்பது லட்சம் ரூபா. இவர் வந்து அவசரத்தில் அதை வந்து ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு நஷ்டப்பட்டு விற்றுட்டு கூட ஒரு ஜாஸ்தி பணம் போட்டு ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயில் இன்னொரு வீட்டுக்கு போனான்னா அங்கேயும் இந்த பிரச்சனை தொடரதான் செய்யும். எதுக்கு இந்த நிலைமை? அதுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து ALP ஜோதிடம் அடிப்படை வகுப்பு படிங்க, உங்கள் ஜாதகத்தை என்னன்னு புரிஞ்சுக்கங்க. அதுலேயே வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வரும். வீடு வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து அது வந்து இது பண்ணி கணக்குகள் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு அடுத்தடுத்து வந்து உயர்நிலை வரும்போது வாஸ்து சம்மந்தப்பட்டது ஒரு விஷயம் இருக்குது. அதனால நம்ம மனசுல கொள்ள வேண்டியது, வீட்டை மாத்துறதுனாலேயோ வீட்டை இடிச்சு கட்டுறதுனாலேயோ இல்லை வேற விதமான இது செயல்பாடுகளை வந்து வீட்டுக்குள்ளே இது பண்ணி பண்ணுறதுனாலையோ அந்த வீட்டோட வாஸ்து வந்து மாறாது. ஏன்னா அந்த நபரோட ஜாதகத்தோட அடிப்படையில் தான் வந்து அந்த வீட்டோட வாஸ்துவே அமைஞ்சிருக்கு. அதனால இதோட மூல காரணம் என்ன? ஜாதகம். அந்த ஜாதகத்தில் கிரகங்களோட நிலைமை, கிரகம் ஏன் வந்து அப்படி உட்கார்ந்துருக்கு, அதை பற்றின ஒரு அற்புதமான புரிதல் வந்து ALP அடிப்படை ஜோதிட வகுப்பில் நமக்கு வந்து கிடைக்குது. இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம சந்திப்போம்.